நடிகர் rajinikanth இன்று வேண்டுமென்றால் எல்லாராலும் விரும்பப்படும் நடிகராக இருக்கலாம். அவரை ஹாலிவுட்டினர் சூப்பர் ஸ்டார் என அழைக்கலாம். ஆனால் ஒரு காலத்தில் அவருக்கு சினிமாவில் நிறைய எதிர்ப்பு இருந்தது. முக்கிய படம் ஒன்றில் ரஜினியை வேண்டாம் என்று கூட சொல்லிய சம்பவம் நடந்ததாம். எழுத்தாளர் உமாசந்திரன் எழுதிய நாவல் முள்ளும் மலரும். இதை படித்தவுடனே balumahendraவுக்கு ரொம்பவே பிடித்து விட்டதாம். அதற்கான திரைக்கதையையும் உருவாக்கி வைத்திருந்தார். அந்த சமயத்தில் ஆனந்தி பிலிம்ஸ் பட அதிபர் வேணு செட்டியார் balumahendraவை சந்திக்க வந்தார். எனக்கு ஒரு படம் தயாரிக்க வேண்டும் என்ற ஆசை, எதுவும் கதை இருந்தா சொல் என கேட்டாராம். உடனே balumahendra முள்ளும் மலரும் கதையை சொன்னாராம். வேணு செட்டியாருக்கு கதை ரொம்பவே பிடித்து விட்டதாம். நீயே இயக்கு எனவும் கூறிவிடுகிறார். உடனே balumahendraவிடம் அண்ணன் கதாபாத்திரத்தில் யாரை நடிக்க வைக்கலாம் என கேட்க உடனே rajinikanth என கூறிவிட்டாராம். ஆனால் வேணு செட்டியார், என்ன விளையாடுறியா, வில்லனா நடிக்கிற ஒரு நடிகரை நடிக்க வைக்கிறதா, அதுவும் கருப்பா இருக்க ஆளு வேண்டாம் என கூறிவிட்டாராம். ஆனால் balumahendra அந்த காளி கேரக்டருக்கு ரஜினி தான் நடிக்க வேண்டும், இன்னொரு நடிகரை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று கூறிவிட்டாராம். உடனே தயாரிப்பாளர், என்ன உன் நண்பன்கிறதுனால அடம் பிடிக்கிறாயா என்று கேட்டாராம். ஏனெனில் அந்த சமயத்தில் rajinikanthும் balumahendraவும் நெருங்கிய நண்பர்கள். ஆனால் ரஜினியின் நடிப்பை பார்த்த balumahendra உண்மையாக அவருக்கு திறமை இருப்பதாலே நடிக்க வைக்க கேட்டாராம். கடைசியில் ஒரு இயக்குனருக்கு இஷ்டத்துக்கு செயல்பட முடியாது, சுதந்திரத்தினை நீங்க பறிக்கிறீங்க, இனி நான் இயக்கவே இல்லை என்று தயாரிப்பாளரிடம் சண்டைக்கு வந்து விட்டாராம். அதைத் தொடர்ந்தே தயாரிப்பாளர் ரஜினியை நடிக்க வைக்க ஓகே செய்தாராம். பின்னர் இருவரும் சென்று ரஜினியிடம் balumahendra director ஆகும் விஷயத்தினை சொல்ல அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். அதைத் தொடர்ந்து balumahendra நீதான் ஹீரோ என கூறியதும் சந்தோஷத்தில் அதிர்ந்தே விட்டாராம். இப்படிதான் உருவானது முள்ளும் மலரும் படத்தின் கதை என கூறப்படுகிறது.